டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். இன்னும் தேர்தலுக்கு காலம் அதிகமாக உள்ளது. தேர்தல் நேரத்தில் நிறைய கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு வரும் என்ற நம்பிக்கை தெரிவித்துள்ளார் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி. மேலும் அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் திமுக ஆட்சியில் எந்தெந்த துறையில் முறைகேடுகள் நடந்துள்ளதோ அதையெல்லாம் விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறியுள்ளார் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. சேலம் நெடுஞ்சாலை நகர் பகுதியில் அதிமுக மாநகர் கட்சி அலுவலகத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அதிமுக தலைமையிலான கூட்டணி ஒற்றுமையாக வலிமையாக 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறும் என்று கூறினார். அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும், திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று ஒட்டுமொத்த மக்களும் முடிவு செய்து விட்டார்கள் என்று கூறினார். மக்களுடைய எழுச்சியை பார்க்கும் பொழுது திமுக ஆட்சி அகற்றப்படுவதற்கு காரணம் தெரிகிறது. திமுக ஆட்சியில் மக்களுக்கு எந்தவித நன்மையும் கிடைக்கவில்லை என்று கூறினார். சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. அனைத்து துறைகளிலும் ஊழல் அதிகம் இருக்கிறது. திமுக ஆட்சி இருக்கக்கூடாது என்று மக்கள் கொந்தளிப்புடன் இருப்பது அதிமுக சுற்றுப்பயணத்தின் போது தெரிகிறது என்று கூறினார். 4.5 ஆண்டு காலம் மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை செய்யவில்லை. விளம்பரத்தாள்களில் நிறைய செய்தியாக வெளியிட்டுள்ளார்கள். இருப்பினும் திமுக ஆட்சியில் மக்களிடையே குறைகள் அதிகம் உள்ளது. 4.5 ஆண்டு காலம் மக்களை பற்றி சிந்திக்காமல் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலையொட்டி விளம்பரத்தால் என்னவெல்லாம் செயல்படுத்தினோம், குறைகள் இருந்தால் சொல்லுங்கள் என்று உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் மூலமாக வீடு வீடாக சென்று கொடுத்து செல்போன் எண்ணை குறிக்க சொல்கிறார்கள் என்று கூறினார். இந்த எண் திமுக ஐடி விங்குக்கு செல்லும், அதற்காகத்தான் இந்த வித்தையை செயல்படுத்துகிறார்கள். மக்களுக்கு நன்மை செய்வதற்கு எந்த திட்டமும் இல்லை என்று கூறினார். அதிமுக ஆட்சியில் இருந்தபோது திமுக தலைவர் ஸ்டாலின் ஊர் ஊராக சென்று மக்களிடமுள்ள குறைகளை எழுதி கொடுத்து பெட்டியில் போடுங்கள், ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்றுவதாக கூறியிருந்தார். மக்களுடைய பிரச்சினைகளை தீரும் என்று கூறினார். அவ்வாறு பிரச்சினையை தீர்த்திருந்தால் எப்படி இவ்வளவு பிரச்சினை இருக்கும்? இதெல்லாம் மக்களை ஏமாற்றுவதற்காக போடும் நாடகம் என்று கூறினார். அரசு அதிகாரிகளை பயன்படுத்தினால்தான் மக்கள் தொலைபேசி எண்ணை கொடுப்பார்கள். மற்றவர்கள் கேட்டால் மக்கள் கொடுக்க மாட்டார்கள். தந்திரமாக மக்களை ஏமாற்றி மக்களின் செல்போன் எண்ணை வாங்கி ஐடி விங்கிடம் கொடுத்து மக்களுடன் உரையாடுவதற்கு வாய்ப்பாக பயன்படுத்துகிறார்கள். அதிமுகவுடன் கூட்டணிக்கு நிறைய கட்சிகள் வருவார்கள். இன்னும் தேர்தலுக்கு காலம் அதிகம் உள்ளது. தேர்தல் நேரத்தில் நிறைய கட்சிகள் கூட்டணிக்கு வரும். பலம் பொருந்திய கூட்டணியாக அதிமுக தலைமையில் ஆட்சி அமைக்கப்படும் என்று அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.